Hello friends, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு கிரேவி தாங்க. வீட்டில் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் தான் இருந்துச்சு. அது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்தா தான் பசங்க வந்துட்டு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு டிஷ்ஷு தான். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதுதாங்க எடுத்திருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை வந்து வதக்கிட்டு நம்ம அரைச்சிக்க தான் போகிறோம். அதனால் இப்படி சேர்த்தா போதும். நைஸாக இருக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. நல்லா வந்து வதக்கி விடுங்க எண்ணெயில். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணும்னு தேவை கிடையாதுங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா இதை அரைச்சி தான் நம்ம எடுக்க போகிறோம். வெங்காயம் வந்து கிளாஸ் பதத்துக்கு வதங்கினா போதும். இதோடு ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்குனுச்சுன்னா போதுங்க. இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இன்னொரு கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பேக்கெட் மஷ்ரூமை நான் ஆட் பண்ணுறேங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. நான் பாயில் பண்ணி ஒரு பொட்டேட்டோ ஆட் பண்ணுறேன். அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு பொட்டேட்டோ வதங்குறதுக்கு தான் வந்து பாயில் ஆகிறதுக்கு தான் நேரம் ஆகும். அதனால் அதை பாயில் பண்ணி எடுத்த வசி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகமும் சரி மஷ்ரூமும் சரி சட்டுன்னு வெந்துடும். இதை இப்போ மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே இந்த கடாயில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்துட்டு கிளறி விடுங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. எப்பயுமே வந்து இந்த கிரேவி வந்து கொஞ்சம் அப்படியே தெறிக்கும், மேலே தெறிக்கும். தேவைன்னா தட்டு போட்டு கூட நீங்கள் மூடிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அது நல்லா சுருளை வதங்குற வரைக்கும் தட்டை போட்டு மூடி மூடி எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் தாங்க ஆட் பண்ணுறேன். அதையும் வந்து நல்லா கிளறி விடுங்க.
மசாலா எல்லாமே நல்லா கிளறி வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம முந்திரி பருப்பு போட்ட வாசி கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. தண்ணி வேணும்னா லைட்டாக வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து நல்லா கிளறி விடுங்க. கஸ்தூரி மேத்தியை நான் வந்து கையில் இப்படி வந்து கசக்கிட்டு நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். நல்லா கிளறி விடுங்க. கஸ்தூரி மேத்தி போட்டதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவர் செமையாக இருக்குங்க. அரோமா பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்கிறதுக்கு இது தாங்க சீக்ரெட்டு. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் வீட்டில் இருந்துச்சு, கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு புலாவ், குஸ்கா இந்த மாதிரி இதுக்கு ரொம்ப செம சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி குஸ்காவோட தான் நான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் நேம் வந்துட்டு Thanjai Thozhi. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.